வீடியோ எடுத்து பதிவேற்றம் செய்யற அளவிற்கு மிக கொடூரமாக மனித மனங்கள் மாற்றப்பட்டிருக்கிறத நினைச்சுதான் நமக்கு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பட்ட பகல்ல கையில வந்து பட்டாக்கத்தியோடு, அதுவும் குறிப்பா சிறார்கள் ரயில்ல வந்து சுதந்திரமா, அதாவது சொல்லுக்கும் செயல்பாட்டுக்குமான இடைவெளியை இங்கதான் திமுக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பார்க்க முடியும். அதே மா சுப்பிரமணியன் துறைக்கு நேரடி கீழே இருக்கிற ஸ்டான்லி மருத்துவமனையில 3 அடிக்கு கஞ்சா செடி வளர்ந்து இருக்கிற அவலம். அப்படி நீங்க ஒழுங்கா இருக்கீங்க, ஒழுங்கா செயல்படுறீங்க, அல்லது கஞ்சா கல்டிவேஷனை தடுத்திருக்கீங்க, இல்ல கஞ்சா பயன்பாட்டை தடுத்திருக்கீங்கன்னு சொன்னா திருத்தணி சம்பவம் போன்று, இல்ல இன்னும் இருக்கிற தமிழ்நாட்டுல ஏராளமான சம்பவங்கள் போன்று எதுவும் நடந்திருக்கூடாது. இதே தமிழ்நாட்டுல போதைப் பொருளுக்கு எதிராக பேசுகிற பாஜக தான் ஆட்சி செய்யற மாநிலங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல சாராய கடைக்கு எதிரான போராட்டமோ, அல்லது நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர்த்து தென்னிந்தியாவை தவிர்த்து பல மாநிலங்கள்ல இன்னைக்கும் குட்கா பொருட்களினுடைய பயன்பாடு வந்து ரொம்ப சரளமா இருக்கு. ஆனா இதை வைத்து அரசியல் செய்வதற்கு சில கும்பல் ரொம்ப டெக்னிக்கலா வேலை செய்யறதை தான் நம்ம பார்க்க முடியுது. அதை ஒட்டி தான் பல வீடியோக்கள் சமீபத்துல வந்து, அதாவது வெற்றிமாறன், லோகேஷ் கனகராஜ் போன்ற இந்த பீக்ல இருக்கிற சில இயக்குநர்கள் அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமாக அவர்கள் அதை சரி செய்து கொள்வதற்கான சில விஷயங்களை முன்னெடுப்பாங்க அப்படின்றத நாம நம்ப வேண்டி இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திருவள்ளூர் மாவட்டம்ல திருத்தணி பக்கத்துல இருக்கிற ஏரியால வந்து இளைஞரை வந்து தாக்கி அந்த சமூக வலைத்தளங்களை பதிவு செய்து அது வந்து இந்திய அளவுல அது ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
அதாவது வெறும் திருவள்ளூர்ல tiruttani incident மட்டும் நாம வந்து இதை ரொம்ப சுருக்கி பார்க்க முடியாது அப்படின்றதான். குறிப்பா என்னன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி தோறும் கிராமங்கள் வரைக்கும் போதை கலாச்சாரமும் போதையினால் ஏற்படுகிற வன்முறை நிகழ்வுகளும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்க முடியுது. இதுல என்னன்னா ஒரு படி மேல போய் இப்படி இது போன்ற நிகழ்வுகளை சமூக ஊடகங்கள்ல வீடியோ எடுத்து பதிவேற்றம் செய்யற அளவிற்கு மிக கொடூரமாக மனித மனங்கள் மாற்றப்பட்டிருக்கிறத நினைச்சுதான் நமக்கு வந்து மிகப்பெரிய அச்சம் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. எந்த விதத்திலையும் வந்து நாம இதை ஏற்றுக்கொள்கிற ஒரு விஷயமோ அல்லது ஏதோ சாதாரணமா கடந்து போகிற ஒரு நடவடிக்கையோ கிடையாது அப்படின்றதான். ஏன்னு சொன்னா குறிப்பா இந்த குற்ற சம்பவத்திலேயோ அல்லது இந்த போதை விஷயங்களிலோ ஈடுபட்டிருக்கிற இந்த குறிப்பிட்ட சிறார்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர்கள் வந்து குழந்தைகள், 18 வயதுக்கு குறைவான சிறார்கள். எனவே இந்த சிறார்கள் மனநிலையை வந்து இவ்வளவு மோசமாக மாற்றி இருக்கிறதுக்கு குறிப்பா சமூகத்திற்கும் பங்கு இருக்குது. அதே நேரத்துல அரசாங்கங்களோ அல்லது அரசாங்கத்தினுடைய சிஸ்டமேட்டிக் துறைகளுக்கோ இதுல வந்து கூடுதல் பங்கு இருக்குது. இதை கண்காணிக்க தவற விட்டிருக்கிறதுல, இதை வந்து பாதுகாக்க தவற விட்டிருக்கிறதுல இவர்களுடைய பங்கு பெருசா இருக்கு அப்படின்றதான் பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பா போதை பழக்கங்கள் வந்து இன்னைக்கு மின்சாரம் போக முடியாத கிராமங்கள் வரைக்கும் கஞ்சா உள்ளிட்ட போதை பொருட்கள் வந்து மிக எளிமையாக போறது அப்படின்றது தமிழ்நாட்டுல அதிகரிச்சிருக்குதான் இந்த கடந்த ஒரு பத்தாண்டு காலத்துல அப்படின்றத நாம பார்க்க வேண்டியது.
இப்ப இந்த சம்பவத்தை வச்சு இதுக்கு யார் பொறுப்பேற்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது முழுக்க முழுக்க அரசும் சமூகமும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டி இருக்குது. அதுல கூடுதல் பொறுப்பு அரசுக்கு இருக்குது. தமிழ்நாட்டுல இருக்கிற சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதாக மற்ற நேரங்கள்ல வந்து காலரை முறுக்கி விட்டுக்கிட்டு முன்னுக்கு வர காவல்துறையா இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை இயக்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு அரசாங்கமா இருக்கட்டும், இவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குதுன்றதை எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் நிராகரிச்சிட முடியாது. ஏன்னா நீங்க இன்னைக்கு சட்டம் ஒழுங்குல ஒரு சின்ன சிக்கலோ அல்லது ஒரு சின்ன சிரமமோ ஏற்படுதுன்னு சொன்னா அதுக்கு முழுக்க பொறுப்பு தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை தான் நாம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா பல விஷயங்கள்ல போராடுகிற தொழிலாளர்களை, போராடுகிற இளைஞர்களை, போராடுகிற மாணவர்களை முடக்கிறதுல, நசுக்கிறதுல, அவர்களை முன்னாடியே போய் பிரிவென்டிவ் அரெஸ்ட் உள்ளிட்டு தற்காத்துக்கிறதுல, அரசாங்கத்தை பாதுகாக்கிறதுல தீவிரமா வேலை செய்யற தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இது போன்ற போதை வன்முறை விஷயங்கள்ல ஏன் மெத்தனமா இருக்குதுன்றதான் நாம வந்து கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பட்ட பகல்ல கையில வந்து பட்டாக்கத்தியோடு, அதுவும் குறிப்பா சிறார்கள் ரயில்ல வந்து சுதந்திரமா பயணிக்க முடியுதுன்னு சொன்னா இங்க சட்டம் ஒழுங்கு என்னன்ற கேள்வியை நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கு. நீங்க யார் எல்லாருக்குமான அச்சுறுத்தல் தான் அது. ஏதோ ஒரு வடமாநில இளைஞருக்கு மட்டுமான அச்சுறுத்தல் இல்ல, ரயில்ல பயணிக்கிற சாதாரண எல்லா பயணிகளுக்குமான அச்சுறுத்தலாக தான் இருக்குது. பொதுவெளியில் பயணம் செய்கிற எல்லாருக்குமான ஒரு அச்சுறுத்தலாக தான் அது இருக்குது. இந்த அச்சுறுத்தலை களைவதற்கோ அல்லது தட்டி கேட்பதற்கோ அல்லது பாதுகாப்பதற்கோ தவறி இருக்கிற தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இதற்கு கூடுதல் பொறுப்பேற்கணும் அப்படின்றதுதான் நாம சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு சமூகமா நாம வந்து நம்முடைய குழந்தைகளை அவர்களுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கிறோமா அப்படின்றதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, 18 வயசு குறைவான குழந்தைகள்னா ஒண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டிய வயதுல இருக்கிற குழந்தைகள், அவர்களுடைய கல்வி இன்னைக்கு கேள்விக்குறியாகி இருக்குது ஒண்ணு.
கண்டிப்பா.
அப்ப அவர்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குதுன்றது சமூகம் கண்காணிக்க வேண்டிய இடத்துலயும் இருக்குது. ஆனா சமூகத்தில் இந்த போதை கலாச்சாரம் அல்லது போதை ஆசாமிகள் மீதான மிகப்பெரிய அச்சத்தை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. நீங்க இப்போ ஒருத்த போதையில வரான் அணுகிறான்னு சொன்னா அவனை போய் தட்டி கேட்கறதுக்கோ அல்லது அவனை போய் தடுக்கிறதுக்கோ இன்னைக்கு சமூகத்துல யாரும் முன்னுக்கு வர விஷயம் முன்னுக்கு வர ஏற்பாடு இல்லை. அவனை போய் எங்க நம்ம தடுத்தோமோ தட்டி கேட்டோமோன்னு சேர்த்தா சொன்னா நம்ம மேல ஏன் அந்த தாக்குதல் மாறிடுமோன்ற ஒரு அச்சம் உருவாயிருக்கு. அப்போ இதை தட்டி கேட்க நினைக்கிறவர்களுக்கும் பாதுகாப்பை வழங்குறதுல காவல்துறை தவறி இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். ஏராளமான போதை விஷயங்கள்ல டிஒய்எஃப்ஐ சார்ந்து தலையிட்டு இருக்கிற விஷயங்களை சொல்ல முடியும். பல இடங்கள்ல கஞ்சா விற்பனை ஆகுதுன்னு சொல்லி காவல்துறைக்கு நாம வந்து தொலைபேசி மூலமாவோ இல்ல ஏதோ ஒரு விதத்துல அழைப்பு விடுத்தோம்னு சொன்னா, தகவல் தெரிவிச்சோம்னு சொன்னா, காவல்துறை அந்த இடத்துக்கு வருவதற்கு முன்னாடி அந்த போதைப் பொருட்கள் விற்கிற ஆசாமிகள் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்றதை கண்டுபிடிக்க முடியும். எப்படி யார் எந்த மூலியமா இது வெளியாகுது? அப்ப காவல்துறை இது போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்கிற கும்பல்களிடம் அல்லது போதைப் பொருள் பயன்படுத்துகிறவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு அவர்களை வந்து சுதந்திரமாக அலைய விடுவதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக மிக முக்கிய புள்ளியாக மாறி இருக்குது அப்படின்றத நம்ம இங்க சுட்டிக்காட்ட வேண்டியது.
இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள்ல நடக்காம தடுக்க திமுக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்க வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுக அரசு தொடர்ந்து அவங்க சில நடவடிக்கைகள் முன்னெடுப்புகளை எடுக்கிறதா பத்திரிகைகள்ல சந்திக்கும் போது வெளியிடுறாங்க, சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குதுன்றதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டி இருக்குது. ஒண்ணு, அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்து 5 ஆண்டுகளை கடக்கிற இந்த காலகட்டத்துல கூட தொடர்ந்து அவங்க வந்து கஞ்சா 2.0 அப்புறம் கஞ்சா 3.0 அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தேடுதல் வேட்டைகள் பிடிக்கிறது அப்படின்ற தன்மையில எல்லாம் பல முன்னெடுப்புகளை எடுத்ததா பல பத்திரிகை செய்திகள் ஊடகங்கள்ல அவங்க வெளியிட்ட அறிக்கைகள் பார்க்க முடியுது. ஆனா அது தடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா இங்கதான் மிகப்பெரிய கேள்விக்குறி வருது. வாய்க்கும் அதாவது சொல்லுக்கும் செயல்பாட்டுக்குமான இடைவெளியை இங்கதான் திமுக இருந்து திமுக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பார்க்க முடியுது. நீங்க வந்து இன்னைக்கு கூட பத்திரிகையாளரை சந்திக்கும் போது தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மா சுப்பிரமணியன் என்ன பேசுறாருன்னா, கஞ்சா கல்டிவேஷன் 0% அப்படின்றத தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சாத்தியப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதே மா சுப்பிரமணியன் துறைக்கு நேரடி கீழே இருக்கிற ஸ்டான்லி மருத்துவமனையில 3 அடிக்கு கஞ்சா செடி வளர்ந்து இருக்கிற அவலம் நீ பத்திரிகை எல்லா ஊடகங்களையும் செய்தி வந்தது. 3 அடிக்கு ஸ்டான்லி மருத்துவமனையில ஒரு கஞ்சா செடி முளைச்சிருக்குது. நீங்க அதே அதாவது இவ்வளவு பொதுமக்கள் புழங்குகிற ஒரு பகுதியில 3 அடிக்கு ஒரு கஞ்சா செடி முளைச்சிருக்குது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல கஞ்சா கல்டிவேஷன் 0%ன்றத வந்து மாத்திருக்கோம், நாங்க வந்து தடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. எனவே எதை மூடி மறைப்பதற்காகவும் சமூகத்தை இந்த நிலைமைக்கு தள்ளக்கூடாது. இப்ப நாங்க நல்லா இருக்கோம், நல்லா செயல்படுறோம், நாங்க ஒழுங்கா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அப்படி நீங்க ஒழுங்கா இருக்கீங்க, ஒழுங்கா செயல்படுறீங்க, அல்லது கஞ்சா கல்டிவேஷனை தடுத்திருக்கீங்க, இல்ல கஞ்சா பயன்பாட்டை தடுத்திருக்கீங்கன்னு சொன்னா, திருத்தணி சம்பவம் போன்று இல்ல இன்னும் இருக்கிற தமிழ்நாட்டுல ஏராளமான சம்பவங்கள் போன்று எதுவும் நடந்திருக்க கூடாது. ஆனா அதெல்லாம் நடக்குது. இங்கதான் வந்து இவர்களுடைய செயல்பாட்டுல நமக்கு வந்து சந்தேகம் எழுதுன்றது. ரெண்டாவது, இவர்களுடைய இந்த போதைப் பொருள் புழக்கத்தை தடுப்பதுல இருக்கிற மெத்தன போக்கும் நமக்கு வந்து வெளிப்படையா தெரியுது அப்படின்றதான். பல இடங்கள்ல போதைப் பொருள் கும்பல்கள் ரொம்ப அதாவது நீண்ட காலமாக பாரம்பரியமாக அவர்கள் வியாபாரம் செய்யற பகுதிகள்னு பல.
அந்த இடங்கள்ல காவல்துறை தலையீடோ அல்லது அதனுடைய அணுகுமுறையோ செயல்பாடோ ரொம்ப குறைவா இருக்குது. அதை தட்டி தடுக்கிறதுக்கோ இல்ல தட்டி கேட்கறதுக்கோ அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றதுதான். எனவே வந்து வலுவான சட்டங்களை பயன்படுத்துவதன் மூலமாக, அதுலயும் குறிப்பா நாம என்ன சொல்றோம்னா, போதைப் பொருள் விற்பனை செய்கிற அந்த கும்பல், இவங்க வந்து ஹேபிட்டட் குற்றவாளிகள் தான், தொடர்ந்து இதெல்லாம் ஈடுபட்டு செஞ்சிட்டு இருக்க ஆட்கள் தான். இவர்களை கைது செய்யும் போது அல்லது பிடிக்கும் போது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யும் போது அவர்களுடைய சொத்துக்களை முடக்குகிறது அப்படின்ற ஒரு நடவடிக்கைக்குள்ள தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் போகணும், தமிழ்நாட்டினுடைய காவல்துறை போகணும். நீங்க அவன் சொத்தை முடக்கணும்னு சொன்னா, அவனுடைய அசட்ஸை முடக்கணும்னு சொன்னா, அவனுடைய செயல்பாடு தடைப்பட்டுச்சுன்னு சொன்னா மீண்டும் இதை தொடர்றதுல அவன் வந்து அந்த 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 ஆக்டிவிட்டிஸ் வந்து தடைப்படும் அப்படின்றதான் ஒண்ணு. அதை பண்ணணும். ரெண்டாவது, ஜனங்க ஃப்ரீயா கம்ப்ளைண்ட் பண்ணணும், இப்படி இன்சிடென்ட் இருக்குதுன்றத வந்து ஜனங்க ஓப்பனா அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துறதுக்கான சில டோல் ஃப்ரீ எண்களை உருவாக்கணும். இப்ப நீங்க எப்படி வந்து ஒரு அவசர தேவைக்கு டோல் ஃப்ரீ எண் மூலயமா நீங்க வந்து ஒரு உயிர் காக்கிற விஷயத்துக்கோ மற்றதுக்கோ இல்ல காவல்துறை அணுகிறதுக்கோ டோல் ஃப்ரீ எண் இருக்கோ, அதே போல இந்த போதைப் பொருள் விற்பனை மற்றும் இந்த போதைப் பொருள் பயன்படுத்துற சில குற்ற செயல்ல ஈடுபடுறவங்க இருக்கும்போது அதை கம்ப்ளைண்ட் ஆக்குவதற்கு சில டோல் ஃப்ரீ எண்களோ அல்லது இணைய வழியிலான கம்ப்ளைண்ட் பதிவேற்றம் செய்வதற்கான சில ஆப்புகளை தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கணும் அப்படின்றதான். இது உருவாக்குவதோடு குறிப்பிட்ட கம்ப்ளைண்ட் யார் வந்து இந்த குற்றத்தை வந்து அரசாங்கத்திற்கு இவர்களை சுட்டி காட்டுகிறார்களோ அல்லது இதை குற்ற செயல்களை கம்ப்ளைண்ட் ஆக்குகிறார்களோ அவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைக்குள்ளேயோ இன்னைக்கு அரசாங்கம் போக வேண்டி இருக்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்றதான் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டியது. ரெண்டாவது, இது ஒரு 50% கடந்து இருக்குது. இன்னைக்கு வந்து போதைப் பொருட்கள் பயன்பாட்டினால பாதிக்கப்பட்டிருக்கிற பெரும்பகுதியான இளைஞர்கள், பெரும்பகுதியான மக்கள் இருக்கிற சூழல் இருக்கு. அது வெறும் கஞ்சா மட்டும் இல்ல, இன்னைக்கு குடி போதைக்கு அடிமையாயிருக்கிறது சரி, அல்லது ஏதோ ஒரு போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிருக்கிற தன்மை இருக்குது. எனவே மறுவாழ்வு மையங்களை அரசாங்கங்கள் மறுவாழ்வு மையங்களை உருவாக்குறது அப்படின்றது இன்னைக்கு ஒரு பிரதானமான தேவையா மாறி இருக்குது. போதையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை மீட்டெடுக்கிற வேலையை செய்ய வேண்டியது அரசினுடைய கடமையா இருக்கு. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஏராளமான தனியார் மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட்டிருக்குது, செயல்படுத்தப்பட்டிருக்குது. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து குடி போதையினாலோ அல்லது கஞ்சா போதையினாலோ பாதிக்கப்பட்டவங்களை கூட்டு போய் அடைத்து வைத்து அவர்களை வந்து அடைத்து வைத்து தாக்கி சித்திரவதை செய்வதாக பல செய்திகள் ஊடகங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. பல மறுவாழ்வு மையங்களை அது மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா அரசாங்கம் நடத்துகிற மறுவாழ்வு மையம்னு சொன்னா ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில, இப்ப கீழ்ப்பாக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையோட இணைஞ்சு இருக்குது, அது போன்று ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்கு. எனவே இதையெல்லாம் அதிகரிப்பதன் மூலமாக அந்த பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதோடு இந்த குற்ற செயல்கள் நடப்பதையும் தடுப்பதற்கு அரசாங்கத்தினுடைய இந்த ஏற்பாடுகள் உதவியா இருக்கும் அப்படின்றதான் நாம நம்புறோம்.
இப்ப சட்ட ஒழுங்கு பற்றி Bjp யும் சரி இபிஎஸ்ஸுமே சரி அவங்க வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இயல்பாவே வந்து பிணத்தில் அரசியல் செய்கிற நடவடிக்கை Bjp யும் அதிமுகவும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா வந்து நான் கூட சொன்ன கடந்த 10 ஆண்டுகள்ல இது தமிழ்நாட்டுல வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றத சுட்டி காட்டணும்.
ம்.
கடந்த 10 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து குஜராத்ல இருக்கிற துறைமுகத்துல, அதானியினுடைய துறைமுகத்துல பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள, கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பல ஆயிரம் டன் போதைப் பொருட்கள் வந்து அதானியினுடைய துறைமுகத்துல பிடிபடுது. அப்படி பிடிபடுற அந்த போதைப் பொருட்களினுடைய கண்டிஷன், நிலைமை என்ன, அது எங்க பாதுகாக்கப்பட்டுச்சு, அரசாங்கம் எவ்வளவு எவ்வளவு டன்ல போதைப் பொருட்களை வந்து தன்னகப்படுத்துச்சு, எடுத்துக்கிச்சு, அதை எங்க பாதுகாத்து வச்சிருக்காங்கன்ற எந்த விவரமும் கிடையாது. பிடிபட்டுச்சுன்னு ஒரு செய்தி பார்க்க முடியும். அதோட அந்த செய்தி பல பல மாதங்கள் கடந்து கடந்து போற ஏற்பாடு இருக்கும். இப்ப நீங்க இப்படி Bjp ஆட்சி செய்கிற மாநிலங்களில் அதிகப்படியான போதைப் பொருட்கள் பயன்பாடு உள்ளிட்ட விஷயங்கள் கூடுதலா இருக்கு அப்படின்றதான். இதே தமிழ்நாட்டுல போதைப் பொருளுக்கு எதிராக பேசுகிற பாஜக தான் ஆட்சி செய்கிற மாநிலங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல சாராய கடைக்கு எதிரான போராட்டமோ, அல்லது நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர்த்து தென்னிந்தியாவை தவிர்த்து பல மாநிலங்கள்ல இன்னைக்கும் குட்கா பொருட்களினுடைய பயன்பாடு வந்து ரொம்ப சரளமா இருக்கு. நீங்க எப்படி காலையில எந்திரிச்சு போய் ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு பிஸ்கெட் சாப்பிடுறாங்களோ அது போல வந்து நீங்க வட இந்தியாவுல பல இடங்கள்ல இந்த குட்கா பொருட்கள் பயன்படுத்துறது, அது இல்லாம ஒரு மனிதனுடைய அன்றைய நாள் துவங்குறது இல்ல, முடிகிறது இல்லைன்ற தன்மையில வந்து சூழல் மாறி இருக்கு. இப்போ எனவே இது போன்ற நிகழ்வுகள் குறிப்பா Bjp ஆட்சி செய்கிற மாநிலங்கள்ல அதிகமா இருக்குது. ஆனா அவர்கள் இது போன்ற ஒரு சில நிகழ்வுகளை தனக்கான அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்திக்க பாக்குறாங்களே தவிர அதுல வந்து வேற எந்த மாறுதலும் செய்ய முற்படலை. நீங்க சமீபத்திய செய்தி என்ன, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாகப்பட்டினத்துல இருந்து இலங்கைக்கு ஒரு 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்த முயன்ற இந்து முன்னணியினுடைய நாகப்பட்டினம் மாவட்ட தலைவரை கைது செய்யறாங்க காவல்துறை. நீங்க பேசுற ஆளே போதை கஞ்சா பொருள் போதைப் பொருட்கள் விற்கிற ஆட்களாவா இருக்கட்டும் அல்லது வந்து அதிமுகவா இருக்கட்டும், அது போன்ற நடவடிக்கைகள். சிமிலரா அதிமுக ஆட்சி காலத்துல இருக்கும்போதுதான் குட்கா ஊழல் என்பது தமிழ்நாட்டுல வெளிப்படையாக வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சு. அதிமுக அந்த அமைச்சர்களினுடைய ஊழல் தான் வெளிக்கொண்டு வரப்பட்டுச்சு. அதற்கான வழக்கு இன்றைக்கும் விசாரணை உள்ளிட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. எனவே போதை விஷயங்களுக்கு அல்லது போதை கலாச்சாரத்திற்கு இது போன்ற நிகழ்வுகளுக்கு எதிராக கருத்து சொல்றதற்கு தகுதி உள்ள ஆட்களா இவர்கள் அப்படின்றதான் நம்ம கேள்வி கேட்க வேண்டி இருக்குது. அது எந்த ஆட்சி காலத்தில் அல்லது யாருடைய ஆட்சிக்கு கீழே நிகழ்ந்தாலும் இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து எதிர்த்து போராடி களத்தில் நின்று செயல்படுகிற அமைப்புகளாக டிஒய்எஃப்ஐ உள்ளிட்ட அமைப்புகள் இன்றைக்கும் செயல்பட்டு இருக்கோம். சமீபத்துல கூட போதை பொருள் பழக்கத்தினால அதை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக டிஒய்எஃப்ஐ தோழர்கள் சென்னையிலையும் திருச்சியிலையும் சேலத்திலையும் மிக கொடூரமாக போதைப் பொருள் கும்பல்களால் உள்ளானதும் அவர்களால் வெட்டப்பட்ட நிகழ்வுகளும் சமீபத்துல, நான் சொல்றது கடந்த ஓராண்டு காலத்தில் இந்த நிகழ்வுகள் என்பது நடந்திருக்கு அப்படின்றதையும் நாம சுட்டிக்காட்ட வேண்டி இருக்குது அப்படின்றது.
இப்ப திரிபுராவிலயும் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, இப்ப திருவள்ளூர்லயும் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. இது எப்படி ஒரு மாநிலங்கள் அளவுல நம்ம ஒப்பிட முடியுமா? இல்ல இந்திய அளவுல இது நடந்துட்டு தானே இருக்கு?
இல்ல, இப்ப நம்மளுமே பாக்குறோம், இந்த செய்தி வந்ததுக்கு பின்னாடி இது ஏதோ வந்து ஒரு வட மாநில இளைஞரை தமிழகத்தை சேர்ந்த சிறார்கள் தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சில மாநில மொழி சார்ந்து இருக்கிற அல்லது வேறு வேறு மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர்றவங்களுக்கான ஒரு பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகிற அந்த தன்மையில வந்து இந்த செய்தி வந்து பரப்பப்படுறதை நம்மளால பார்க்க முடியும். ஒண்ணு, நீங்க இன்னைக்கு கூட வந்து அந்த வடக்கு இந்த மண்டலத்தினுடைய ஐஜியாக நியமிச்சு செயல்பட்டு அஸ்ரா கார்க் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது பல தகவல்களை சொல்லியிருக்காரு. ஏன் இந்த சிறார்கள் வந்து பட்டாக்கத்தியோட பயணம் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு ஏற்கனவே முன்விரோதம் காரணமாக அவர்களுடைய பாதுகாப்பு மற்ற விஷயங்களுக்காக அவர்கள் பட்டாக்கத்தியோட திரிந்திருக்கிறதாக அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் உள்ளிட்டு அவர் வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்றதான். ரொம்ப இயல்பாவே தமிழ்நாட்டில் வட இந்திய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கமோ அல்லது தமிழ்நாட்டுல இருக்கிற Bjp காரர்களோ உருவாக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறத அவங்க ரொம்ப திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான். ஆனா என்னன்னு சொன்னா, உண்மை என்னன்னு சொன்னா, இங்க வந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து லட்சக்கணக்கான வட இந்திய தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்காக, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வேலை தேடி அல்லது தங்களுடைய பயிற்று பொழப்புக்காக இங்க வந்து லட்சக்கணக்கான தொழிலாளர் தமிழ்நாட்டுல இருக்க ஏராளமான மாவட்டங்கள்ல வந்து பணி செய்யறத இங்கேயே தங்கி இருந்து அதுல மருத்துவம், கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட எல்லா ஏற்பாடுகளையும் பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றிக் கொள்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. அவ்வளவு வாய்ப்பு வசதிகளும் தமிழ்நாட்டுல இருக்கிற அரசாங்கமும் சரி, தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களும் அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுல எந்த இடத்துலயும் தவறலை அப்படின்றதுதான். ஆனா இதை வைத்து அரசியல் செய்வதற்கு சில கும்பல் ரொம்ப டெக்னிக்கலா வேலை செய்யறதை தான் நம்ம பார்க்க முடியுது. அதை ஒட்டி தான் பல வீடியோக்கள் சமீபத்துல வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்களுக்கும் வட இந்திய தொழிலாளர்களுக்கும் ஏற்படுகிற மோதல் அப்படின்றது போல சில வீடியோக்களை பொது வெளியில சமூக வலைதளங்கள்ல இறக்கி விடுற சில நிகழ்வுகள் நடந்துச்சு. எங்கேயோ நடந்த ஒரு இன்சிடென்ட் எடுத்துட்டு வந்து அது திருப்பூர்ல நடந்த இரு பிரிவினர், அதாவது தமிழகத்து இளைஞர்களுக்கும் வட இந்திய தொழிலாளர்களுக்கும் நடக்கிற கலவரம் அப்படின்றது போல அதாவது அப்படின்ற ஒரு இமேஜை உருவாக்குறதுல இதுல வந்து திட்டமிட்டு ஒன்றிய அரசாங்கமும் சரி அல்லது பாஜகவை சார்ந்தவர்களும் இங்க வந்து செய்ய நினைக்கிறாங்க. எனவே இது வந்து ஏதோ மாநிலம் தாண்டிய பிரச்சனை போறது இல்லை. நீங்க அவர்களை விசாரணை நடத்தி அந்த அதிகாரியுமே என்ன வந்து இந்த திருத்தணி இன்சிடென்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அந்த இளைஞர் வந்து இவர்களை முறைத்து பார்த்ததாக. ஏன்னா இந்த பசங்களை வந்து அவங்களை விசாரிக்கும் போது அவங்க அதான் சொல்றாங்க, அவங்களை வந்து எங்களை முறைச்சு பார்த்தாரு, அதனால நாங்க வந்து தாக்கணும் அப்படின்ற மாதிரியான இந்த பசங்களோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. எனவே இதுல வந்து குறிப்பா ஒரு வட இந்தியரு அல்லது வெளிமாநிலத்தை சார்ந்தவர் அப்படின்றதுக்காக இல்லை, நான் ஆரம்பத்துல சுட்டி காட்டினது போல தமிழ்நாட்டில் பயணிக்கிற தமிழர்களுக்கு கூட இது போன்ற போதை ஆசாமிகள் அல்லது போதை வன்முறைகள்னால அச்சுறுத்தல் இருக்குதுன்னு சொன்னேன். நீங்க அந்த தன்மையில தான் பார்க்கணும். ஒரு வட இந்தியரு, ரெண்டாவது அவர்கள் இவர்களை தாக்குவதற்கான முன்னெடுப்பா நான் என்ன பாக்குறேன்னா, கேட்பதற்கு ஆள் இல்ல, நீங்க மொழி தெரியாத ஒரு ஆளு நம்ம தாக்கணும்னு சொன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்ல அப்படின்ற தன்மையில இருந்து நடந்திருக்கிற வன்முறையா தான் பார்க்க வேண்டியிருக்கே தவிர, இது வந்து ஒரு மாநிலங்களுக்கு இடையிலான மோதல் போன்று நாம பார்க்க வேண்டியது இல்லை அப்படின்றதான் இது மூலயமா சுட்டி காட்ட வேண்டி இருக்குது. பட் அப்படி மாநிலங்களுக்கு இடையே அல்லது தமிழ் பேசாத வேற்றுமொழி பேசுகிற மக்களுக்கு இடையே ஆன மோதலை உருவாக்க சில குறிப்பிட்ட கும்பல்கள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான அச்சுறுத்தல் என்பதை இந்த நேரத்துல தெரிவிச்சுக்க கடமை.
இப்ப சமூகத்துல வரக்கூடிய படங்களா இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கக்கூடிய இயக்குனர்களா இருக்கட்டும், இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வகையில இப்ப போதைப் பொருட்கள் யூஸ் பண்றது, இல்ல அவங்க தாக்குதலுக்காக கொடுக்கக்கூடிய அந்த பொருட்களா இருக்கட்டும், அதை பார்த்து இளைஞர்கள்லாம் ஈர்க்கிறாங்களா? இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
தொடர்ந்து சினிமா வந்து ஒரு வைட்டல் ரோல் இந்த போதை விஷயங்கள்ல பண்ணிக்கிட்டே இருக்குது. அது இன்னைக்கு இல்ல, நீங்க கடந்த காலங்கள்ல இருந்தே நம்மளால பார்க்க முடியும். தொடர்ந்து சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ரஜினிகாந்த் வந்து சிகரெட்டை கையில இருந்து வாயில தூக்கி போட்டு பிடிக்கிறது, ரொம்ப ஸ்டைலிஷா சிகரெட்டை ஹேண்டில் பண்றது போறது, அது ஒரு 30-40 வருஷமா வந்து தமிழ் சமூகத்துல ரோல் ஆயிட்டு இருந்தது. பல இந்த மாதிரியான புது புது கலாச்சார நிகழ்வுகள், புது புது போதை சார்ந்த விஷயங்கள் வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல சினிமா வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணியிருக்கான்னு கேட்டா நம்ம அது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சினிமா ரோல் பண்ணியிருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா போதைப் பொருள் கும்பல்கள் வந்து எந்த அளவிற்கு அவங்களுடைய செயல்பாடு அல்லது அவங்களுடைய கொடூரங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்றதெல்லாம் இப்ப நீங்க இந்த திருத்தணி இன்சிடென்ட்டையும் விஜயினுடைய கடைசியாக வந்த படத்தையும் கூட நீங்க பார்க்கலாம். அவர் வந்து காஷ்மீர்ல ஒரு ஹோட்டல் நடத்துவாரு. அங்க போய் அந்த ஒரு கொடூரமான போதை பயன்பாட்டாளரா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிற நபர் போய் அந்த ஹோட்டல்ல இருக்கிற துப்பாக்கி வச்சு மிரட்டுற ஏற்பாடு, போதைக்காக பணத்துக்காக வந்து சில தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் இது சினிமாக்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்குதான்றதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியது, மறுக்க முடியாது அப்படின்னு. ஸோ சமூக அக்கறை உள்ள சினிமாக்கள் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வெளியே வருது. சில முக்கியமான சமூக கருத்துக்களை பேசுகிற சினிமாக்களையும் இந்த காலகட்டத்துல சில இயக்குனர்கள் வெளிக்கொண்டு வராங்க. அது வந்து நம்ம வெற்றிமாறனா இருக்கட்டும், அல்லது மாரி செல்வராஜா இருக்கட்டும், ரஞ்சித் போன்ற இயக்குனர்கள் சில சமூக அக்கறை உள்ள சினிமாக்களை இன்னும் நிறைய புதிய இளைஞர்கள் சினிமாக்குள்ள வர்றதுக்கான வேட்கையோட இருக்காங்க. அவங்க சமூக அக்கறையோட இருக்காங்க. அவர்கள் இந்த போன்ற சினிமாக்கள் எடுக்கிறதுக்கு மத்தியிலும் கூட இன்னும் இந்த பழைய கிளீஷேக்களை வச்சுக்கொண்டு, இந்த பழைய விஷயங்களை வச்சுக்கிட்டு ஒரு ரவுடி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொன்னா அவங்கள வந்து ஒரு போதைப் பொருள் பயன்பாட்டாளராக, அல்லது போதையை போட்டாதான் அவனுக்கு தைரியம் வரும், அவன் போய் ஒரு ரவுடிசத்துல ஈடுபடுவான்ற மாதிரியான இமேஜஸ் உருவாக்குறது, அது போன்ற வீடியோஸை உருவாக்குறத இது இந்த நிகழ்வுகளின் மூலமாகவாது இயக்குனர்கள் கற்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் நாம சொல்ல வேண்டியிருக்குது. எனவே இது சமூகத்தில் இளைஞர்களை குறிப்பாக புதிய தலைமுறையை பாதிக்கிற விஷயமாக சினிமாக்கள்ல இருக்குதான்னு கேட்டா இருக்குது. அதை நம்ம வந்து மறுக்க முடியாது.
இப்ப வெற்றிமாறனா இருக்கட்டும், இல்ல லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், இவங்கதான் இப்ப ஹை லிஸ்ட்ல இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் எல்லாம் எடுக்கிறதுக்காக. இப்ப இந்த இவங்களோட படத்தாலதான் இளைஞர்கள் வந்து அதிகமா ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், இவர்களுக்கு மத்தியில தான் இன்னைக்கும் பல சமூக அக்கறை உள்ள, அதாவது சாதி எதிர்ப்பு கருத்துக்களை அல்லது சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவிக்கிற கருத்துக்களை அல்லது சாதிய கொடுமைகள்னால் நிகழ்கிற வன்முறைகளை தடுப்பது போன்ற கருத்துக்களை உள்ளடக்கிய படங்களை எடுக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, குழந்தைகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் வன்முறைகளுக்கு எதிரான கருத்துக்களை பொது வெளியில கொண்டு வர்றது அப்படின்றது. இன்னைக்கு சினிமா என்னன்னா இன்னொரு ட்ரெண்டா மாறி இருக்குது. எது பேசு பொருளா இருக்குதோ அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து வியாபாரமாக்குறது அப்படின்றது. இப்ப நீங்க வந்து அரசியல் கருத்தோ அல்லது பொது கருத்து பேசாத சினிமாக்களை இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்கவே முடியாது. காரணம், நீங்க என்ன பண்றாங்கன்னா அதையும் வியாபார யுக்திக்காக வியாபார யுக்தியாக பார்க்கிற தன்மை வந்து மாறி இருக்கு அப்படின்றதா. எனவே இவர்களுக்கு மத்தியில இது போன்ற பொது கருத்துக்களை சினிமாவாக ஆக்குறவர்களுக்கு மத்தியில இந்த பழைய முறையை, பழைய பாணியை அல்லது இந்த போதை கலாச்சாரத்தை என்கரேஜ் பண்ற மாதிரி, ஊக்குவிக்கிற மாதிரி திரை கலைஞர்களும் சரி திரைப்பட இயக்குநர்களும் முன்னெடுக்கிறத இந்த நிகழ்வுகள் மூலமா தடுக்கணும், நிறுத்தணும். இது மூலியமா அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படின்றதான். ஏன்னா இதை நீங்க பாத்தீங்கன்னா இந்த திருத்தணி சம்பவத்துல கூட அவர்கள் இந்த வீடியோவை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றணும் அப்படின்றதுக்காக தான் அவரை தாக்கணும்ன்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்ப நீங்க மனித மனங்களை எவ்வளவு குரூரமாக இது போன்ற சினிமாக்கள் உருவாக்குது, மாத்துது, அதை எப்படி வந்து அதுக்கேற்ற போல தகவமைக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து உண்மையிலேயே சமூகத்தில் மிகப்பெரிய அச்சத்தை உருவாக்குது அப்படின்றதான். எனவே அதெல்லாம் மீறி வரணும்னா ஒரு நல்ல நல்ல கருத்தியல்களை வெளிக்கொண்டு வருகிற அல்லது நல்ல வாழ்வியல் பாடங்களை வெளிக்கொண்டு வருகிற சினிமாக்களை வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற இயக்குநர்கள் முன்னெடுக்கணும் அப்படின்றதுதான் நாம கேட்க வேண்டி இருக்குது அப்படின்றதா. ரெண்டாவது, சமூக அக்கறை உள்ள சமூக சிந்தனை உள்ள கருத்துக்களை பகிர்றதுல இன்னைக்கு வந்து பெரிய அளவிலான இயக்குநர்கள் முன்னுக்கு வரும்போது அவர்களுக்கான வாய்ப்புகளும் வந்து இங்க மறுக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து இது போன்ற, அதாவது வெற்றிமாறன், லோகேஷ் கனகராஜ் போன்ற இந்த பீக்ல இருக்கிற சில இயக்குநர்கள் அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலமாக அவர்கள் அதை சரி செய்து கொள்வதற்கான சில விஷயங்களை முன்னெடுப்பாங்க அப்படின்றத நாம நம்ப வேண்டி இருக்குது அப்படின்றதா சொல்ல வேண்டியது.
இப்ப இந்த சம்பவம் குறித்து SFI நீங்க என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்க போறீங்க? மக்களுக்கு என்ன மாதிரி விழிப்புணர்வுகளை கொடுக்க போறீங்க?
தொடர்ந்து DYFI வந்து களத்துல இறங்கி போராடிட்டு இருக்கோம். ஒண்ணு, கடந்த வருஷம் வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு 1 கோடி மக்களை சந்தித்து போதையற்ற தமிழ்நாடு அப்படின்ற தலைப்புல ஒரு கையெழுத்து இயக்கத்தை, 1 கோடி மக்களை சந்தித்து கையெழுத்து பெறுற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை நாங்க முன்னெடுத்தோம். அந்த இயக்கத்தை முன்னெடுக்கும் போதே நாங்க 2 விஷயத்த மிக தீர்க்கமாக வலியுறுத்தி சொன்னோம். குறிப்பா தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு போதை கலாச்சாரம் என்பது தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி தோறும் மூலை முடுக்கெங்கும் மிக சரளமாக பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. அதை தடுப்பதற்கு அரசாங்கம் மிக தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுக்கணும். கூடுதலாக காவல்துறை இங்க இருக்கிற துறைகளோடு இணைந்து பணியாற்றுறதுக்கு நாங்களும் வந்து தயாரா இருக்கிறோம் அப்படின்றத அந்த இயக்கத்தின் மூலியமா சொன்னோம். ரெண்டாவது, பொதுமக்கள்கிட்ட ஒரு அச்சம் இருக்குது. நான் குறிப்பிட்டது போல, எங்க இதுக்கு எதிராக பேசினா நம்ம வந்து நிம்மதியா வாழ முடியாது, நம்ம குடும்பத்துக்கு எதிராக இவர்கள் வந்து இது போன்ற வன்முறைகள்ல ஈடுபடுவாங்க அப்படின்றது போல அச்சம் வந்து பொதுமக்கள் மத்தியில இருக்குது. அந்த அச்சத்தை உடைப்பதற்கான செயல்பாட்டை அரசாங்கம் முன்னெடுக்கணும். அதுலதான் நம்ம சுட்டி காட்டியது போல டோல் ஃப்ரீ எண்கள், ஆப்பு, இல்ல ஈஸி கம்ப்ளைண்ட் முறைகள், இதையெல்லாம் உருவாக்குறதுக்கு அரசாங்கம் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே நேரத்துல மக்கள் இது போன்ற விஷயங்களை தங்களுடைய குழந்தைகளுக்கு, குடும்பத்தார் மத்தியில இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க வீட்டுல ஒருத்தன் போதைப் பொருளால அடிமை ஆயிட்டான், ட்ரக் அடிக்டா இருக்கான்னு சொல்றத வந்து ரொம்ப அவங்களுக்குள்ள ஒரு கில்ட் உருவாயிருது. அதை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுல சிரமம் உருவாகுது. ஆனா அது போன்ற நபர்கள் இது போன்ற சமூக சீரழிவுக்கான வேலைகள்ல மிக சுலபமா ஈடுபட முடியும். இப்ப நீங்க இதை எக்ஸ்போஸ் பண்றது மட்டும் இல்லாம அவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்க மறுவாழ்வு வரையுமான அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கான ஏற்பாடை அரசாங்கம் முன்னெடுக்கணும். அதற்கான ஸ்பேஸ் கிரவுண்டை அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்றதையும், அதே நேரத்துல சமூகத்துல தங்களுடைய குழந்தைகள் அல்லது தங்கள் வீட்டுல இருக்கிற இளைஞர்கள் அவர்களுடைய செயல்பாடு, அவர்களுடைய நடவடிக்கைகள் என்னவா இருக்குதுன்றதை இன்னும் கூடுதல் கவனத்தோட, ஏன்னா நீங்க சமூகம் முழுக்க பரவலாக இது போன்ற போதை நிகழ்வுகள் ரொம்ப பரவலா பரவி இருக்கும் போது நாம இன்னும் கூடுதல் கவனத்தோடும் அக்கறையோடும் இதுல வந்து இருக்கணும் அப்படின்றதுதான் நாம வந்து சமூகத்துக்கு எடுக்கிற முன்வைக்கிற கோரிக்கையாகவும் இருக்குது. குறிப்பா அரசாங்கம் இதுல வந்து தீவிர நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தணும் அப்படின்றதா, சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் இதுல வலுப்படுத்தணும் அப்படின்றதான்.
உங்க கருத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.